பன்னெண்டு மாவட்டங்கள் சற்று எச்சரிக்கையா இருங்க. மற்ற மாவட்டத்தில் வானிலை எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம பார்க்க போறோம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. உங்களுக்காகவே ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிவிப்பு பொறுத்த வரைக்கும் அறிவிக்கப்பட்டு வருகிறது. இப்போ குறிப்பாக நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த பன்னிரெண்டு மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், அதை தொடர்ந்து வட தமிழக உள் மாவட்டத்தில் ஒரு சில பகுதிகள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட வட தமிழக உள் மாவட்டங்களும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும் அதிகாலை இரண்டு மணியிலிருந்து காலை ஏழு மணி வரைக்கும் உங்களுக்கு அந்த பனிப்பொழிவு அப்படிங்கிறது நாளை வரைக்கும் சற்று தீவிரமாக இருக்கும். எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் நான்கு மாவட்டங்களில் தீவிரமாக போகுது. ஏன்னா அடுத்து வரக்கூடிய நாட்களில் திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர், அதை தொடர்ந்து கரூர், நாமக்கல் போன்ற பகுதிகளில் பகல் நேர வெப்பநிலை அதாவது இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு மீண்டும் அந்த வெப்பநிலை அப்படிங்கிறது உயரப்போகிறது. அதனால வெயிலுடைய தாக்கம் ஒரு பக்கம் தமிழ்நாட்டில் இனி வரும் நாட்களில் படிப்படியாக கணிசமாக அதிகரித்து வரும். இந்த கடும் குளிர், கடும் பனிப்பொழிவு இதெல்லாம் நமக்கு வந்து சில மாவட்டங்கள் தான், ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு மாவட்டங்களுக்கு மட்டும் ஒரு ஓரிரு நாட்கள் மட்டும் சற்று தீவிரமாக இருக்கும். அதுக்கப்புறம் அடுத்து வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக அந்த பனிப்பொழிவும் குறைய போகிறது. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம கடந்த நாட்களில் நீலகிரி மாவட்டத்தில் கடும் பனிப்பொழிவு எல்லாமே நம்ம பார்த்தோம். இன்னும் சில நாட்கள் மட்டும் நீலகிரி மாவட்டத்தில் சற்று அதிகாலை நேரங்களில் குளிருடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். அதற்கு பிறகு பிப்ரவரி பதினாறு பதினேழுக்கு தேதிக்கு பிறகு படிப்படியாக இயல்பு நிலை அப்படிங்கிறது நமக்கு திரும்ப தொடங்கும். பலரும் கேட்டிருந்தீங்க எப்போ நமக்கு தமிழ்நாடு முழுவதும் கனமழை ரொம்ப தீவிரமாகும் அப்படின்னு சொல்லிட்டு. தற்போதைய நிலவரப்படி தமிழ்நாடு முழுவதும் கனமழை அப்படிங்கிறது தீவிரமாகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அதனால கனமழையோ மிக கனமழையோ அதி தீவிர கனமழையோ தமிழ்நாட்டில் எதிர்பார்க்க வேண்டாம். பெரும்பாலான மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். ஒரு சில பகுதிகளில் மட்டும் அந்த சாரல் மழை போல தென் மாவட்டங்களிலோ இல்லை மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதிகளிலோ சில இடங்களில் சாரல் மழை போல நமக்கு வந்து காணப்படும். மீண்டும் நமக்கு எப்போ இந்த பரவலாக அந்த லேசானது முதல் மிதமான மழை வந்து சில மாவட்டங்களில் பதிவாக தொடங்கும் அப்படின்னா பிப்ரவரி பத்தாம் தேதி, பதினோராம் தேதி இந்த இரண்டு தேதிகளில் தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள், வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா பகுதிகள், சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா பகுதிகளில் அடுத்து வரக்கூடிய நாட்களில் சில இடங்களில் லேசான சாரல் மழை போல ஆங்காங்கே நமக்கு வந்து பதிவாகும். தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். வட தமிழக உள் மாவட்டத்திலும் ஒரு சில பகுதிகளிலும் பரவலாக இந்த லேசான சாரல் மழை போல அடுத்து வரக்கூடிய நாட்களில் பதிவாகும். அதிகாலை நேரங்களில் பனிப்பொழிவு தீவிரம்தான், அதில் நமக்கு எந்த மாற்றமும் கிடையாது. நண்பர்களே, நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வரக்கூடிய நாட்களில் கோடை காலம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற தகவல் நம்ம மிக தெளிவாக நம்ம சொல்லியிருக்கிறோம். ஏன்னா இந்த மே மாதங்களில் மட்டும்தான் உங்களுக்கு வந்து வெயிலுடைய தாக்கம் வந்து அதிகமாக இருக்குமான்னு கேட்குறீங்க. மே மாதங்கள் மட்டும் நமக்கு வந்து வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் கிடையாது.
வரக்கூடிய மார்ச் மற்றும் ஏப்ரல் மாதங்களிலுமே கூட கடும் வெப்பநிலை அப்படிங்கிறது அதி அதிகரிக்கும். இந்த பிப்ரவரி மாதங்கள் வரைக்கும் நமக்கு வெப்பநிலையில இயல்பாக இருக்கும். அதற்கு பிறகு நமக்கு மார்ச் மாதங்களிலிருந்து கடும் பனிப்பொழிவு அப்படிங்கிறது எல்லாமே குறைந்து பகல் நேர வெப்பநிலை அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கும். நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.